ஒரு காலகட்டத்தில் ஜெலன்ஸ்கி எந்த திசைக்கு வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் பேசலாம், குட் மார்னிங் சொன்னா கூட எந்திரிச்சு நின்று கை தட்டுவாங்க. பத்தியா ஒரு நாட்டோட அதிபர் எப்படி அழகா குட் மார்னிங் சொல்றாரு, வரவும் நீயும் தான் இருக்க அப்படின்னு வீட்டில் உள்ள பிள்ளைகளை திட்டினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அது நீ பண்ணி தொலைடா, உன் இஷ்டம். ஆனால் பதிலுக்கு நம்மளையும் எந்திரிச்சு நின்று கை தட்ட சொல்லுவாங்க. உங்க நாட்டு பார்லிமெண்ட்லேயும் கூட்டிட்டு போய் பேச வைங்க அப்படிம்பாங்க. இருக்கிற வேலையெல்லாம் பத்தாது, ஜோக்கரை கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறதுக்கு தான் நாங்கள் பார்லிமெண்ட் கட்டி வச்சிருக்கோமா, ஓடுங்கடா அப்படின்னு சொல்லி இந்தியா முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டுச்சு. பின்னாடியே ஒரு டசன் நாடுகள் அடிச்சு ஓட விட்டார்கள். இப்ப அந்த பயலுக ஜெலன்ஸ்கியை கூப்பிடுறதும் இல்லை, ஜெலன்ஸ்கி வரும்போது தடுக்கிறார்கள். இப்ப அதையும் மீறி ஜெலன்ஸ்கி விழுந்தடிச்சு ஓடுறாரு அமெரிக்காவுக்கு. எதுக்கு? கையெழுத்து போடதான், டீலை முடிக்கதான். ஐயா சாமி 50% கனிம வளத்தை எடுத்துக்க, என்னைய உசுரோட விட்டுக்க, அதே சமயம் வெளியில தெரியாம இருக்கிறதுக்கு பாதுகாப்பு ஏதாச்சும் கூடுதலா கொடு அப்படின்னு கெஞ்சிறக்கு விழுந்தடிச்சு ஓடுறாரு. அவர் ஓடுறதுக்கு முன்னாடியே 2 செய்தியை அவர் காதுல தூக்கி போடுறாங்க. ஒரு சைடு ரஷ்யா, ஒரு சைடு அமெரிக்கா. முன்னாடிலாம் இப்படிலாம் இருக்காது. ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு போறாருன்னா அடேங்கப்பா பென்டகனே அடுத்து உக்ரைனுக்குள்ள கிவ்வுக்குள்ள வந்துட போது, ரஷ்யா செத்துற போது அப்படின்னு தான் பேசுவாங்க. எங்க பென்டகன்ல இருந்தே பேசுவாங்க வெக்கமே இல்லாம. ஆனா இப்ப அப்படி கிடையாது. வரதுக்கு முன்னாடியே ஜெலன்ஸ்கிக்கு செய்தி சொல்லிட்டார்கள். அதாவது ஏற்கனவே நம்ம பேசினதுல இருந்து ஒரு பிட்டு கூட அடிஷ்னலா சேர்க்க முடியாது அப்படின்ட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? பேசின கனிம வளத்தை கொடுத்துட்டு போய்கிட்டே இரு, அடிஷ்னலா நீ கேட்கிற எந்த பாதுகாப்பு ஏற்பாடும் எந்த காலத்துலயும் கிடைக்காது அப்படிங்கிறத இவர் வண்டி ஏறுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார்கள். ரொம்ப தெளிவா வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் ஃபிளாஷ் பண்ணி விட்டார்கள். ஜெலன்ஸ்கிக்கு முடிஞ்சா ஜோலி அப்படிங்கிற மாதிரிதான். இது பத்தாது அப்படின்னு ட்ரம்ப்போட நீ போய் உட்கார்ந்து பேசும்போது ஏறக்குறைய இங்கே கார்கிவை நாங்கள் பிடிச்சி போடுவோம் பார்த்துக்க அப்படின்ட்டார்கள். ஏன் அப்படின்னா இன்னும் ஒரு 7 கிலோமீட்டர் தான் இருக்கு, அதை பிடிச்சிட்டோம்னா மொத்த நகரமும் எங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும் அப்படிங்கிறதா. அப்ப பேச்சுவார்த்தைக்குள்ள இதையும் தூக்கி உள்ள வைக்கணும். ஏன்னா பாதி இல்லையே, மொத்தமும் போச்சே, அப்புறம் இதை எப்படி நான் விட்டு கொடுப்பேன் அப்படின்னு ரஷ்யா பேசும். இதையும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்படி அமெரிக்கா கிளம்பி போறதுக்குள்ள இந்த பிளான் வெடிக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி, ஒரு நாள் கூட தேவையில்லை, ஒரு 12 மணி நேரத்துக்கு முன்னாடி ரஷ்யாவுக்குள்ள இருந்த உக்ரைன் வீரர்களை பூரா தூக்கி எல்லையில வீசிட்டோம் அப்படின்னு அறிவிச்சார்கள். இப்ப நீ போய் ட்ரம்ப் கிட்ட உட்காரும்போது அடுத்த நகரமும் உக்ரைன் கையை விட்டு போயிருச்சு, முழுமையா போயிருச்சு. ஏற்கனவே பாதி கண்ட்ரோல்ல இருந்துச்சு, இப்ப அப்படிலாம் கிடையாது, மொத்தமும் எங்க கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அந்த பேப்பர்ல இதையும் சேர்த்து கையெழுத்து போட்டுரு அப்படின்னு இங்க இருந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டார்கள். இவர் அமெரிக்கா போய் சாதிக்கிறேன் அப்படின்னு கிளம்பி போகும்போது சாதனையெல்லாம் கிடையாது, சோதனை தான் உனக்கு அப்படின்னு 2 செய்தியை 2 காதுல வந்து தனித்தனியா போட்டுட்டாங்க. ஆனா ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரையும் தான் ஒரு முழு பைத்தியமாச்சே. பைத்தியம்னு சொல்லலாம், பைத்தியம் மாதிரி நடிக்கிறாருன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இன்னுமே எதையுமே நான் ஒத்துக்க மாட்டேன், அதெல்லாம் அமெரிக்கா கிட்ட நான் வாங்கிடுவேன், அமெரிக்கா கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டும் பல இடங்கள்ல விடுறாரு. சரி, இவர் தான் இப்படி, இவரோட கூட்டாளி தான் அண்ணன் அமெரிக்கா தானே.
அது வந்து வெளிப்படையான கூட்டாளி. ஜெலன்ஸ்கியோட மனசாட்சியோட ஒன்றி செயல்படுற கூட்டாளி. ஏன் அப்படின்னா, ஜெலன்ஸ்கி எப்படி உக்ரைன் மக்களை ஏமாத்துறாரோ அதே மாதிரி ஜெலன்ஸ்கியும் உக்ரைன் மக்களையும் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஏமாத்துறது அவங்களோட இன்னொரு கூட்டாளியான பிரிட்டன் பயதான். கூடவே ஐரோப்பா பயலுக. எல்லாரும் ஒன்று தானடா அப்படிலாம் கேட்கக்கூடாது. பிரிட்டன் இதுல தனியா வாய் பேசிக்கிட்டே இருக்கும், வாய் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஃபைட்டர் ஜெட் கொடுக்குறேன்பாங்க, எங்கடான்னு கேட்டா 2 பேரும் இணைந்து ஒரு கம்பெனியை உருவாக்க போறோம், அதுக்கடுத்து அதில் மேனுஃபேக்சரிங் கொண்டு வர போறோம், அதுக்கடுத்து அதில் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்க போறோம், அடுத்து விமானம் பறக்கும், அந்த விமானத்துக்கான பயிற்சியை இப்பவே விமானிக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஃபைட்டர் ஜெட் கொடுக்கல, சிம்பிளா சொல்லிட்டு போயேன், ஏன் உயிர் எடுக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் அந்நாட்கள்ல எல்லாரும் பேசணும். இப்ப பிரிட்டன் என்ன பண்ணுது அப்படிங்கிறதான். ஏற்கனவே பிரான்ஸ் என்ன பண்ணுச்சோ அதே போய் பண்றாங்க. என்ன அப்படின்னா, மேக்ரான் அவர்களே தடுமாறி போயிட்டாரு. இல்ல இல்ல நாங்களும் காசு கொடுத்துருக்கோம், எல்லாமே லோனுலாம் கிடையாது, நிறைய விஷயம் சும்மாலாம் கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு போனாரு. இப்ப பிரிட்டனோட பிரைம் மினிஸ்டரும் போய் ஏறக்குறைய அதே தான் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இல்ல இல்ல நாங்களும் கொடுத்துருக்கோம், எல்லாமே லோனு அப்படின்லாம் தூக்கி வைக்க முடியாது, சிலர்லாம் நாங்க திருப்பிலாம் வாங்க முடியாது அப்படிலாம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறார்கள். இதுலயே பூனைக்குட்டி வெளில வந்துருச்சு. நாங்களும் கொடுத்துருக்கோம் தான் சொல்றாங்களே ஒழிய எவ்வளவு கொடுத்தோம் அப்படிங்கிறத சொல்லலை. அதே மாதிரி இல்லையே எதுவுமே லோன் இல்லை, எதையுமே உக்ரைன் திருப்பி தர வேணாம் சொல்லு அப்படி சொல்றது இல்லை. இல்ல இல்ல சிலதெல்லாம் திருப்பி உக்ரைன் தரவே மாட்டாங்க, நான் தரவும் சொல்லி நாங்க கேட்க முடியாது அப்படின்னு முழு பதட்டத்தோட எங்க நம்ம ஊர்லயும் இந்த ஃபுட்டேஜ் போயிரும், நம்மளை கிழிச்சு வீசி விடுவாங்க, தேர்தல் அரசியல்ல இருக்கோம், அதனால குறுக்க பூந்து ஒரு வார்த்தை சொல்லிடுவோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஏதாச்சும் அடிச்சு பெரும் தலைவர்கள் மாதிரி பேசினாவாச்சும் ஏதாச்சும் மைலேஜ் எடுத்துக்கலாம், அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சின்ன பசங்க ப்ராக்டிக்கல் அப்ப வைவால தூக்கிட்டு போவாங்கல்ல, ஒவ்வொருத்தனா ப்ராஜெக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு கேள்வி வர வரையும் டக்கு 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 டக்குன்னு ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு பாயிண்ட்டை ஃபர்ஸ்டே மனப்பாடம் பண்ணி எக்ஸ்டர்னல் முன்னாடி அடுக்கிற மாதிரி தான் தலைவன் பூந்து அடுக்கிறேங்கிற பேர்ல உளறி வச்சுட்டாரு. வைவால எக்ஸ்டர்னலுக்கு ஜூஸுக்கு இது வாங்கி தந்தா மார்க் வந்துடும். இங்கே பத்திரிகையாளர்களுக்கு எவ்வளோ வாங்கி தந்தார்கள்னு தெரில, அதை பொறுத்து அங்கே மார்க் வரும். பிபிசி இருக்கான் வெட்டி பைய காப்பாற்றுவேன், வண்டி ஏறி நிம்மதியாக பிரிட்டன் போராசா அப்படின்னு அனுப்பிச்சி விட்டுற வேண்டியதுதான். இந்த மாதிரி ஜெலன்ஸ்கியும் ஏறக்குறைய மைலேஜே இல்லாமல் தவிக்கிறாரு. ஜெலன்ஸ்கி கூட்டாளிகளும் ஐயோ இந்த கனிம வளத்துல நமக்கு கொஞ்சம் கூட தரமாட்டாங்களோ அப்படின்ட்டு ஆன் கேமரா அதை பதிவு பண்ணிடணும், கொஞ்சம் ஏதோ எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணிடணும். அதே சமயம் நாங்கள் நிறையா விட்டுருக்கோம், அதெல்லாம் நாங்கள் வாங்க போறதே இல்லைங்கிறதையும் பதிவு பண்ணிடணுங்கிற மாதிரி துடிக்கிறார்கள். முதல்லையும் துடிச்சார்கள். என்ன துடிச்சார்கள்? உக்ரைனை நான் காப்பாத்தியே தீருவேன்னு துடிச்சார்கள். டேய் அவன் பிரச்சனையிலே இல்லடா, அவனை ஏன்டா நீ காப்பாத்தணும் அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல அவன் பிரச்சனையில இருக்கான் அப்படின்னு தள்ளி விட்டார்கள். பிரச்சனை இல்லை. இப்ப பிரச்சனையில இருந்து காப்பாத்துவியாடான்னு கேட்டா, இல்ல இல்ல அமெரிக்கா இதுல இருந்து வெளியேறாம நான் காப்பாத்துவேன் அப்படின்ட்டாங்க. அவன் போனா போட்டும், நீ போய் காப்பாத்து. அமெரிக்கா பின்னாடியே இருந்துகிட்டு உலகத்தை மிரட்டின ரவுடிகள் தான் ஐரோப்பா. அது இப்ப வெட்ட வெளிச்சமா தெரிய வந்துருச்சு. நன்றி, வணக்கம்.